கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்முடைய இந்திய தேசத்தினுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இந்திய தேசத்தை ஆசிர்வதிப்பாராக. அதற்காக ஜெபிக்கிற உங்களையும் தேவன் அபரிவிதமாய் ஆசிர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாளிலே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை என்னவென்றால், வாசிக்கலாம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். ஆண்டவர் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய தேசத்துக்கு தேவன் சேமத்தை கொடுக்க போகிறார். யார் மூலமாக கொடுக்க போகிறார், எப்படி கொடுக்க போறார் அப்படின்னா, ஆண்டவருடைய நாமத்தை தரித்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் கொண்டுதான் ஆண்டவர் நம்முடைய தேசத்துக்கு சேமத்தை கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இது நம்புற மாதிரி இருக்குதா? ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த தேசம், நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்திய தேசத்திற்கு உங்கள் மூலமாக தேவன் ஆசீர்வாதத்தை கொண்டு வர விரும்புகிறார். நீங்க யோசிக்கலாம், நான் இருக்கிற சூழ்நிலைமையில என் குடும்பத்துக்கே என்னால் ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியல, நான் எப்படியா தேசத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறதை பாருங்கள். ஆண்டவருடைய பார்வை வேறு, மனிதர்களுடைய பார்வை வேறு. இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். ஆண்டவர் இந்த இடத்துல வாக்கு கொடுக்கிறாரு, நீங்க இதெல்லாம் பண்ணணும். என் ஜனங்கள் என் முகத்தை நோக்கி பார்க்கணும் என் தேசத்துக்காக. ஆண்டவரே நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, என் இந்திய தேசத்துக்காக நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல நீங்க ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபத்தை தேவன் எதிர்பார்க்கு. அவ்வளவுதான் போதுமானது. ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஏறெடுக்கிற ஜெபம் ரொம்ப விலையேற பெற்றது. ஏன்னா நமக்கு ஒவ்வொருவரும் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் மத்தியில போயிட்டு தான் இருக்கிற. யாருக்குமே நான் பிரச்சனையே இல்லை, நான் போராட்டத்துக்குள்ளேயே போகலன்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியிலேயும் ஆண்டவரே என் தேசத்துக்காக நான் திறப்பிலே நிற்கிறேன், என் தேசத்துக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிற அந்த சுயநலத்தை ஒட்டச்சிட்டு நீங்க வெளியில வர்றீங்க பாத்தீங்களா, அது தேவனுக்கு பிரியமான ஒன்று. அந்த ஒரு குவாலிட்டி போதுங்க கர்த்தர் உங்களை இந்த தேசத்துக்கு ஆசீர்வாதமாக வைப்பதற்கு. ஏன்னா பொதுவா நம்ம ஜெபிக்கிற காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய பிள்ளைகளினுடைய தேவைகளுக்காக, மற்ற காரியங்களுக்காக தான் நம்ம அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஜெபிப்போம். அதிகமான ஆட்கள் ஜெபிக்கிற ஜெபம். ஏன்னா யாருக்குமே பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இந்த பூமியில இல்லை. எல்லாருமே ஒரு போராட்டத்தின் மத்தியில, ஒரு பிரச்சனையின் மத்தியில தான் போயிட்டு இருக்கிறோம். ஆனா நம்முடைய சொந்த தேவைகளை மட்டுமே முன்வைத்து ஜெபிக்காம, நீங்க எப்ப தேசத்துக்காக ஜெபிக்கிறீங்களோ, எனக்கு ஆயிரக்கணக்கான தேவைகள் இருக்கு, என்னை சுத்தி பல வகையான பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனாலும் அதன் மத்தியில நான் ஆண்டவருடைய முகத்தை தேடி, ஆண்டவரே என் தேசத்துக்காக நான் திறப்புல நிற்கிறேன். ஏன்னா தேசம் நன்மையா இருந்தா மட்டும்தான் நாம சந்தோஷமாய் வாழ முடியும். தேசத்தில் ஆளுகிற தலைவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். தேசத்தின் ஒவ்வொரு காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களுக்காக தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டும். ஏன்னா தேசம் நலமாய் இருந்தால்தான் நாம் நலமாக இருக்க முடியும். இந்த காரியத்தை தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே புரிந்து கொள்ள வேண்டும். அதான் கர்த்தர் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். தேசத்துக்காக ஜெபிக்கிறீங்கல்ல, உங்களால தான் தேசம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. நீங்க எவ்வளவு நேரம் எவ்வளவு தியாகம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்துல உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறீங்க, தேவனுடைய சமூகத்துல எங்கெங்கெல்லாம் கூடுகை நடக்குதோ எல்லா இடத்துலயும் போய் என் தேசத்துக்காக நான் திறப்புல நின்று நான் ஜெபிப்பேன்னு சொல்லி எவ்வளவு வைராக்கியத்தோட ஜெபிக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை கொண்டுதான் இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. உங்கள் மூலமாக இந்த தேசத்துக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. உங்களை இந்த தேசத்தின் ஆசீர்வாதத்துக்காக தேவன் வல்லமையா எடுத்து பயன்படுத்துவார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கும். என்ன கொண்டா தேவன் செய்ய போகிறார் அப்படின்னா, எவ்வளவு தூரத்துக்கு ஆண்டவருக்காக நிக்கிறீங்க, இந்த தேசத்துக்காக ஆண்டவரே இந்த தேசத்துல எப்படியாவது ஒரு எழுப்புதலை பார்த்திடணும், இந்த தேசத்தினுடைய சாபத்தின் கட்டுகள் பாவத்தின் கட்டுகள் மாற வேணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் இந்த இந்திய தேசத்துக்கு உங்களை ஒரு பெரிய ஆசீர்வாதமாக கர்த்தர் வைப்பார். இன்னைக்கு அந்த சூழ்நிலைகள் தெரியாம இருக்கலாம், ஆனா நிச்சயமாக இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க என்ன காரியங்களுக்காக நீங்க நினைச்சிட்டு எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை கொண்டு நான் தேசத்தை ஆசீர்வதிப்பேன். ஏனென்றால் உங்க சூழ்நிலைகளை விட்டுட்டு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நின்று இந்த தேசத்துக்காக ஏறெடுக்கிற ஜெபம் கர்த்தருடைய பார்வையில வெளியேற பெற்றதா இருக்கு. அதனால ஆண்டவர் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார், உங்களை கொண்டு இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்படும். அதற்கு கர்த்தர் உங்களை ஒரு கருவியாக எடுத்து பயன்படுத்துவார். அதனால தேவனுடைய பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியம், ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்ம வாழுகிற தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டியது பிரதான கடமையா இருக்கு. நீங்க என்ன காரியங்களுக்காக, உங்களுக்கு பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், யாருக்கு தான் பிரச்சனை இல்லாம இருக்கு? எந்த மனிதரை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவங்க எப்படிப்பட்ட பணக்காரரா இருந்தாலும் சரி, என்ன ஒரு ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட போயிட்டு நீங்க கேட்டீங்கன்னா பிரச்சனை இருக்கு, நாங்க போராட்டத்தின் மத்தியில தான் போறோம். என்ன ஒண்ணு, அவங்களுடைய லெவல் தான் கொஞ்சம் மாறும். ஒருத்தருக்கு 10,000 ரூபாய் தேவை பெருசா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கூட்டத்துக்கு 10 லட்சம் பெரிய விஷயமா இருக்கும், ஒரு கூட்டத்துக்கு 10 கோடி பெரிய விஷயமா இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசமா இருக்குமே ஒழிய, போராட்டம் என்பது எல்லாருக்குமே எல்லா வகையிலும் ஒரு தேவைகள் இருக்கும், எல்லா காரியங்களும் எல்லா மனிதர்களுக்குமே இருக்கதான் செய்யும். ஆனா நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இவைகள் எல்லாவற்றையும் விட நான் என் தேசத்துக்காக நான் உத்தரவாதம் எடுப்பேன், என் தேசத்துக்காக நான் ஜெபம் பண்ணுவேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை நீங்க எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உங்க மூலமா தேசம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த தேசத்தின் ஆசீர்வாதத்துக்கு, இந்த தேசத்தின் நன்மைக்கு ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை அழகு பார்ப்பார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இந்த வார்த்தையின்படி என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய முகத்தை தேடி நீங்க ஆயத்தமா இருப்பீங்கன்னா நிச்சயமாய் கர்த்தர் உங்களை இந்த இந்திய தேசத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் தேவன் வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய இந்திய தேசத்தில் நீர் கொடுத்திருக்கிற இந்த சுதந்திர தினத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா, இதை தேசமே கொண்டாடுகிறது தகப்பனே. அப்பா, எங்களுடைய இந்திய தேசத்துல ஒரு செழுமை உண்டாவதாக, ஒரு ஆசீர்வாதமும் நன்மையும் உண்டாவதாக ஆண்டவரே. இருக்கிற பாவ சாப கட்டுகள் மாறட்டும் ஆண்டவரே. எங்கள் இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். பல நாடுகளோடு கூட ஆண்டவரே நல்ல ஒரு ஐக்கியத்தோடு கூட கடந்து போக, இந்த இந்திய தேசம் முழுவதும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் கடந்து வர என் தேவன் நீங்க கிரியை செய்யும்படி உங்க கரங்களை ஒப்பு கொடுக்கணும் ஆண்டவரே. எங்களுடைய தேசம் முழுவதும் உங்க பாதுகாப்பின் கரத்துக்குள்ள வைங்க. தேவ சமாதானம் எங்களுடைய தேசத்துல நிரம்பி இருக்கட்டும். தேசத்தின் சமாதானத்துக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு இன்றைக்கு நீங்க கொடுப்பேன்னு சொன்ன வாக்குத்தத்தத்தை உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. உங்க ஆசீர்வாதம் முழுவதுமாக எங்களுடைய தேசத்திலும் தேசத்துக்காக ஜெபிக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் நிறைவாய் தங்கி இருக்கட்டும்னு சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.